சம்பளம் வாங்கினதுமே காலி ஆயிடுதா? எவ்வளவுதான் உழைப்ப போட்டாலும் கையில காசே தங்கலையா? வீட்டுல பண கஷ்டமா? அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு தான். நாம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் நம்ம கையில பணமே நிக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற கஷ்டம் நம்மள பல பேருக்கு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சாஸ்திரங்கள்ல ஒரு சில தீர்வுகள் இருக்குது. அது என்னங்கிறத அந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சம்பளம் வாங்கினதுமே நம்மளோட முதல் செலவா கல்லுப்பு ஒரு பாக்கெட், மல்லிகைப்பூ இந்த ரெண்டையும் வாங்கிடணும். இதற்கான காரணம் என்னன்னா, இந்த ரெண்டு பொருளுமே மகாலட்சுமியோட இருப்பிடம். அதனால சம்பளம் வாங்கின அன்றைய தினமே நம்மளோட முதல் செலவா கல்லுப்பு பாக்கெட்டும் மல்லிகைப்பூவும் வாங்கிடணும். சம்பளம் வாங்குறவங்களா இல்லாம வேற ஏதாவது தொழில் பண்றவங்களா இருந்தா அவங்க என்றைக்கு நினைக்கிறாங்களோ அன்றைக்கு அவங்களுக்கு வரக்கூடிய முதல் வருமானத்துல உப்பு பாக்கெட்டும் மல்லிகைப்பூவும் வாங்கிடுங்க. தொழில் பண்றவங்களா இருந்தா வெள்ளிக்கிழமை வாங்குறது சிறப்பு. சரி, கல் உப்பு வாங்கியாச்சு, இப்போ அந்த கல்லுப்பை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கல்லுப்பை உங்களோட வீட்டு வாசல்ல ஒரு கிண்ணத்துல நிரம்பி வழியிற மாதிரி போட்டா போதும், உங்க மேல இருக்கக்கூடிய எல்லா திருஷ்டியுமே கழிஞ்சிடும். கல் உப்பு மட்டும் இல்லாம இந்து உப்பும் வாங்கி வைக்கலாம். இதோட மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கல் உப்பு வாங்கி நம்ம சமையலறையில இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில கொட்டி வச்சிடுங்க. அதோட 5 ரூபாய் நாணயத்தை வச்சு கடவுளை நல்லா வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சாலும் பண கஷ்டம் தீரும்னு சொல்றாங்க. அதோட மட்டும் இல்லாம வீட்டுல உள்ள வறுமை கஷ்டம் எல்லாமே நீங்கி பணம் நம்ம வீட்டுல தங்க ஆரம்பிச்சிடும். மல்லிகை பூவை நீங்க தொழிலுக்கு பயன்படுத்தக்கூடிய வண்டி வாகனத்திலையும் போடலாம், இல்லைன்னா சாமி படத்துக்கும் போடலாம். இந்த மாதிரியும் செய்யலாம். நீங்க சம்பளம் வாங்கினதுமே முதல் வேலையா விளக்கு, திரி, எண்ணெய் வாங்கிக்கோங்க. உங்களோட வீட்டு வாசல்ல கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுங்க. இப்படி செய்யறதுனால நவ கிரகங்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு முழுமையா கிடைக்கும். வீட்டுல ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் விலகிடும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட கைக்கு வர வேண்டிய பணம் வேறு யார்கிட்டயோ இருக்குது, ஆனா அவங்க தரமாட்டேங்கிறாங்க. அப்படின்னா என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். உங்களோட உள்ளங்கையில 3 மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. கையில வச்சிருக்க மிளகோட போய் நீங்க பணம் தர்றவர்கிட்ட கேளுங்க. நீங்க கேட்ட உடனேயே பணம் உங்களோட கைக்கு வந்து சேரும் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. அடுத்ததா கடன் பிரச்சனை தீர்றதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போய் உங்களோட எடைக்கு நிகரான அரிசியை தானமா தரலாம். இந்த மாதிரி செய்ய முடியலன்னா பச்சரிசி மாவோட சர்க்கரையும் சேர்த்து குலதெய்வம் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற எறும்புக்கு கொடுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால கடன் பிரச்சனை தீரும்னு சொல்றாங்க. செவ்வாய்க்கிழமையில விநாயகருக்கு வெற்றிலை மாலை போட்டு வந்தாலும் கடன் பிரச்சனை தீரும்னு சொல்றாங்க. சங்கு வாங்கி வீட்டோட பூஜை அறையில வைக்கலாம். அந்த சங்குல இருந்து வரக்கூடிய ஓம் அப்படிங்கிற ஒலியானது வீட்டுல இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் அழிக்கும்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது. அதோட மட்டும் இல்லாம சங்கு லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருள். இப்படிப்பட்ட சங்கம் வாங்கி நம்ம பூஜை அறையில வைக்கும்போது வீட்டுல பணம் தங்குறதோட மட்டும் இல்லாம சகல செல்வங்களும் சேர்ந்துகிட்டே இருக்குமா. சாஸ்திரங்கள்ல சொல்ற மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யறதுனால பெரிய பெரிய கஷ்டங்கள் தீரும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்களை செஞ்சு கஷ்டங்கள் நீங்கி வாழ்க்கையில சந்தோஷமா வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி.